Hi viewers, welcome to our channel. Today என்ன ஸ்பெஷல்னால் Egg gravy தான் செய்ய போகிறோம். இந்த Egg gravy சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி தாங்க. இது இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் நம்ம எந்த மசாலாவையும் வணக்கி ஆட்ட போகிறதில்லைங்க. வெங்காயம், தக்காளி அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே ஆட்டி எடுத்து செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பரான இந்த முட்டை கிரேவி பார்க்கறதுக்கே அழகாக இருக்குங்க. இந்த முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம், வாங்க போகலாம்.
இன்றைக்கி முட்டை கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்தலாம். இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினாத்தழை, பச்சை மிளகாய் 2, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கல்பாசி, பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு 3, ஏலக்காய் 2, தக்காளி தேவையான அளவு, வெங்காயம் தேவையான அளவு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா கொஞ்சம், தேவையான அளவு உப்பு. கிரேவி செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் காய்ச்சுங்க. கடுகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தாங்களே அதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக ஆட் பண்ணும்போது நல்லா ஒரு கிரேவியாக கிடைக்கும். அதனால தான் பேஸ்ட்டாக நான் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போடுறதுனால நல்லா சீக்கிரமாகவும் வணங்கிருச்சு. இப்போ அடுத்து நம்ம தக்காளி இதெல்லாம் நம்மளாம் கிரேவி மாதிரி பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், மல்லித்தழை, புதினாத்தழை இதெல்லாம் வந்து எல்லாமே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றிருக்கோம். இது கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். நம்ம இப்போ ஆட் பண்ண எல்லா கிரேவி எல்லா மசாலாவுமே வதக்காமல் பச்சையாக அரைச்சி நம்ம ஊற்றிருக்கோம். அதனால் நல்லா வணங்கட்டும். இப்போ நம்ம ஆட் பண்ண தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இலை, புதினா இலை இது எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கிருச்சுங்க, ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுனால. இப்போ அடுத்தது வந்து தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. எடுத்து வச்ச மசாலாவை காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு சிலர் காரம் அதிகமாக வேணும்பாங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகா வேறு போட்டிருக்கோம். அதனால் தேவையான அளவு காரம் ஆட் பண்ணிக்கோங்க மிளகாத்தூள்லாம். நம்ம ஆட் பண்ண மல்லித்தூள், மிளகாய்த்தூள் எல்லாமே பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கிருச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், ரொம்ப தேவையில்லை. முட்டை வந்து தனியாக வறுத்துக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வறுத்துக்கலாம். அது மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அது பார்க்கவே அழகாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சத்தூள் மட்டும் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். சிம்மில் வச்சு
இப்போ பாருங்கள், முட்டைக்கு தேவையான கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப நேரம் வணக்க தேவையில்ல. முட்டையை சும்மா 2 நிமிஷம் வணக்கினா போதும். ரொம்ப நேரம் வணக்கினா முட்டை ஹார்டாயிரும்.
முட்டை எல்லாமே இப்போ ஆட் பண்ணியாச்சுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வணங்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடைசியாக ஆட் பண்ணும்போது உப்பு வந்து நல்லா கரைஞ்சி முட்டையெல்லாம் எல்லாம் ஈவனாக இருக்குங்க. அதனால தான் கடைசியாக ஆட் பண்ணுறது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, முட்டை நல்லா வந்துருச்சு, உப்பு நல்லா ஆடாக இருக்கும் எல்லா பக்கமும். இப்போ இந்த கிரேவியை இறக்கிடலாங்க. இப்போ பாருங்கள், முட்டை கிரேவி இறக்கியாச்சு. இறக்கி வச்சதுக்கப்புறமும் இன்னும் நல்லா கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். இதான் மண்பானையில் சமைக்கிறதோட ஒரு மகத்துவமே. நீங்களும் மண்பானையில் சமைச்சு சாப்பிடுங்க, உடல்நிலையை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.